Tasmac ஊழல் வந்து இப்போது மிகப்பெரிய அளவில் வந்து உருவெடுத்துட்டு இருக்கு. இது எந்த மாதிரி சவாலை கொடுக்க போகுது திமுகவுக்கு?
எனக்கு தெரிஞ்சு நான் அமலாக்கத்துறை அந்த ப்ரெஸ் நோட்டு இதெல்லாம் படிக்கும் பொழுது இது பெரிய நெருக்கடியை தரும். இது அடுத்தடுத்து சம்மனு, விசாரணை, கைது, தொடர் விசாரணை இப்படிலாம் போகும்பொழுது அது திமுகவுக்கு கடும் நெருக்கடியை தரும். ஏன்னா தேர்தல் காலம்.
இந்த வழக்கில் பிடிஆருடைய ஆடியோ வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து வைரலாக போயிருந்தது. இது ரேட்டில் தான் 30,000 கோடி சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் எடுத்து விசாரிப்பாங்களா?
என்னதான் நம்ம மோனோபோலியாக இருந்து நம்மளே எல்லாத்தையும் கவனித்தாலும் இதை வந்து தடுக்க முடியல. ஒரு பெரிய தொகை வந்து இதாகுன்ற மாதிரி எச்சரிக்கை பண்ணியிருந்தார். அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் நிதியமைச்சராக இருந்தார், அவருக்கு தெரியும். கணக்கில் காட்டப்படாத பணப்புழக்கம், செலவுகளை போலியாக அதிகரித்து பாட்டில் மேக்கிங் நிறுவனங்கள் மூலம் அதிக அளவிலான மோசடி செய்யப்பட்டுள்ளது. ரூ. 1000 கோடிக்கு அதிகமான பணம் தவறாக வெளியேற்றப்பட்டுள்ளது. 1000 கோடின்றது பாட்டிலிங்கு அந்த ஆலைகளுக்கிட்ட வந்து ஜென்ரேட் ஆன அமௌண்ட்டு தான்.
ம்
இன்னும் நீங்கள் அந்த சட்டவிரோத பார்கள் பாட்டிலுக்கு 10 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் வரணும். இது மாதிரிலாம் விஷயம்லாம் தோண்டி எடுக்க ஆரம்பிக்கும்.
ம் அண்ணாமலை அவர்கள் இன்றைய ப்ரெஸ் மீட்டில் நம்பர் 1 அக்யூஸ்ட் வந்து senthil balaji கிடையாது, ஸ்டாலின் அப்படின்றாரு.
dmk ஃபைல்ஸ் 1 கொண்டு வந்து விட மாட்டேன் கிட்ட மாட்டேன்னாரு. ஃபைல்ஸ் 2 கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்தாரு. ஃபைல்ஸ் 3 கொண்டு வருவேன்னாரு, வரவே இல்லை.
இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய வெடிக்கும் உழுக்கும் அப்படிங்கிறாரு.
bjp செயல்பாடும் அதிமுக செயல்பாடும் தவெக செயல்பாடும் இந்த Tasmac விவகாரத்தில் மார்க் போடணுன்னா எதுக்கு போடுவீங்க?
விஜய்க்கு டெஃபண்டாக கொடுக்க முடியாது,
ஆனால் இவங்க 3 பேரோட விஜய் இந்த விஷயத்தில் அண்ணாமலை மாதிரி இறங்குனா என்ன ஆகும்?
பெரிய இம்பேக்ட் இருக்கும்.
Cholan Mess now open at Perungudi, KC Food Street, MGR Main Road.
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Tasmac ஊழல் வந்து இப்போது மிகப்பெரிய அளவில் வந்து உருவெடுத்துட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் பாஜக வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணி கைது அளவுக்கு போயிட்டாங்க. இது எந்த மாதிரி சவாலை கொடுக்க போகுது திமுகவுக்கு?
எனக்கு தெரிஞ்சு நான் அமலாக்கத்துறை அந்த ப்ரெஸ் நோட்டு இதெல்லாம் படிக்கும் பொழுது இது பெரிய நெருக்கடியை தரும்.
ம்
இது அடுத்தடுத்து சம்மனு, விசாரணை, கைது, தொடர் விசாரணை இப்படிலாம் போகும்பொழுது அது திமுகவுக்கு கடும் நெருக்கடியை தரும். ஏன்னா தேர்தல் காலம், சேம் டெல்லியில் தான் நடந்தது அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.
ம்
ஆனால் இன்னொரு பக்கம் மணல் முறைகேடில் இதே ED இதே மாதிரி ஒரு ப்ரெஸ் நோட்டு விட்டாங்க. 4500 கோடி ரூபாய்க்கு மேலே முறைகேடு, ரைடு போனாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்க. அப்புறம் டமுக்குன்னு உக்காந்துக்குச்சு அது பஞ்சரான வண்டி மாதிரி. அப்போ அதனால் எனக்கு ரெண்டு மைண்ட். இதே அண்ணாமலையும் இதே மாதிரி வீராவசமாக பேசின காலகட்டங்கள்லாம் உண்டு. dmk ஃபைல்ஸ் 1 கொண்டு வந்து விட மாட்டேன் கிட்ட மாட்டேன்னாரு. அப்புறம் அப்படியே இருந்தது. ஃபைல்ஸ் 2 கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்தாரு, அதுவும் அப்படியே இருக்குது. ஃபைல்ஸ் 3 கொண்டு வருவேன்னாரு, வரவே இல்லை. அதனால் இது எல்லாமே வருமா வராதா, இல்லை சமாதானம் ஆகிடுவார்களா, அதெல்லாம் தெரியாது.
பட் அண்ணாமலை இன்றைக்கி ப்ரெஸ் மீட் என்ன சொல்கிறாருன்னா, இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு வெடிக்கும் உழுக்கும் அப்படிங்கிறாரு.
அதான் நான் சொல்கிறேன், இது கரெக்டாக போச்சுன்னா 1000 கோடின்றது பாட்டிலிங்கு அந்த ஆலைகளுக்கிட்ட வந்த ஜென்ரேட் ஆன அமௌண்ட்டு தான்.
ம் ம் ம்.
இன்னும் நீங்கள் அந்த பாரு, சட்டவிரோத பார்கள், பாட்டிலுக்கு 10 ரூபாலேருந்து 30 ரூபா வரைக்கும் மாறணும், இது மாதிரிலாம் விஷயம்லாம் தோண்டி எடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம். ஓகே, இந்த 1000 கோடியில் வந்து இதெல்லாம் வரல.
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்அக்கவுண்டட் கேஷ் ஃப்ளோ அப்படின்னு சொல்கிற மேஜர் ஃபைண்டிங்ஸ்னு, unaccounted cash flow, distilleries systematically inflated expenses and fabricated bogus purchases, particularly through bottle making companies to siphon off over 1000 crore in unaccounted cash அப்படின்றாங்க. These funds were then used to kickbacks to secure increased supply orders from TASMAC. இப்போ இது மட்டுமா அப்படின்ற மாதிரி ஒரு இது வருது. கணக்கில் காட்டப்படாத பணப்புழக்கம், செலவுகளை போலியாக அதிகரித்து பாட்டில் மேக்கிங் நிறுவனங்கள் மூலம் அதிக அளவிலான மோசடி செய்யப்பட்டுள்ளது. ரூ. 1000 கோடிக்கு அதிகமான பணம் தவறாக வெளியேற்றப்பட்டுள்ளது. அதாவது இதில் கிக்பேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
ஓகே.
அப்போ இதில் மட்டும்தான் அப்படின்றது தான் நான் புரிஞ்சுக்கிறேன், இந்த பாட்டில் கம்பெனியும் இந்த ஆலையும் சேர்ந்து.
ம்.
ஆனால் அந்த டெண்டரு, போக்குவரத்து டெண்டரு, ஆலைகள் நேரடியாக சப்ளை பண்ணது, சட்டவிரோத பார்கள் 10 ரூபா டு 30 ரூபா அதிகமாக வாங்கினது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமேல் விசாரணை பல விஷயங்கள் வரும். அதுக்கப்புறம் போஸ்டிங்கு, ட்ரான்ஸ்ஃபர், இதில் அமௌண்ட்டு பார்த்தது, இதில் அதிகாரிகள் இது, அப்போ அந்த மாதிரி வர சட்டவிரோத பணங்கள் இதெல்லாம் ஒரு கணக்கு போட்டால் அந்த கணக்கு இவ்வளோ ஜென்ரேட் ஆகுதுன்னு போடுவாங்க பில்லு இதெல்லாம் வச்சு. அப்போ அதில் வந்த பணம் எங்கே போச்சு அப்படின்னு ஒரு இது வரும். இங்கே இங்கெல்லாம் கொடுத்துருக்கோன்னு சில பேர்கிட்ட வாக்குமூலம் வரும்.
ம்.
அப்போ எங்கெங்கெல்லாம் யார் யார் வாங்கினாங்கன்னு போகும். அப்போ அவங்க அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறது, அவங்க அக்கௌண்ட்டை சோதிக்கும் பொழுது அந்த பணம் இருக்குது இல்லைன்றது, இல்லை வேறு வகையில் வேறு எங்கேயாவது போயிருக்காங்க, இது மாதிரி தொடர் விசாரணை இதெல்லாம் போகும். அப்படி போகும் பொழுது ஒழுங்காக நடந்தால் இந்த ஓராண்டு வந்து ஒரு பெரிய சிக்கலுக்குரிய ஆண்டாக இவர்களுக்கு அது மாறும் அப்படின்னு. நீங்கள் இவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சத்தீஸ்கர், டெல்லி, மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த மாதிரி நகர்ந்திருக்காங்க bjp.
ம். ம்.
ஏன்னா இது ஒரு அரசியல் தானே, நீங்கள் அதில் தலை கொடுக்குறீங்க, தலை கொடுக்கும்போது அவங்களுக்கு அது ரொம்ப சுலபமாக போகுது.
ஓகே.
இந்த மாதிரி நடந்துக்கிட்டு வச்சிங்களேன், இது கரெக்டாக போனால் அப்படி போகும். இல்லை வேறு எங்கேயாவது ஏதோ ஒரு இது பேசி கீசி சமாதானம் ஆகிட்டாங்கன்னா.
ஓகே. இந்த வழக்கில் பிடிஆருடைய ஆடியோ வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து வைரலாக போயிருந்தது. இது ரிலேட்டடாக தான் 30,000 கோடி சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் எடுத்து விசாரிப்பாங்களா?
பிடிஆர் 30,000 கோடி சொன்னது இந்த மாதிரி விஷயத்துக்கு இல்லை. பிடிஆர் சொன்னது வந்து அது நமக்கு வர வேண்டிய பணம் அது ஒரு லீக்கேஜ் மாதிரி ஒரு பெரும் பகுதி வெளியில் போகுது.
ம்.
என்னதான் நம்ம மோனோபோலியாக இருந்து நம்மளே எல்லாத்தையும் கவனித்தாலும் இதை வந்து தடுக்க முடியல, ஒரு பெரிய தொகை வந்து இதாகுதுன்ற மாதிரி எச்சரிக்கை பண்ணியிருந்தார்.
ம்.
அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர் நிதியமைச்சராக இருந்தார், அவருக்கு தெரியும் இதில் வரி வருவாய் மூலமாக இதில் இவ்வளோ வருதுன்னா அப்போ சேல்ஸில் எவ்வளோ வரணும், எவ்வளோ ஆலைகள்லேருந்து இங்கே போய் சேல்ஸுக்கு போகுது, அது வந்து முறையாக விற்கப்படுதா, அதற்கான வரி வருவாய் ப்ளஸ் மற்ற விஷயங்கள் வந்து நமக்கு வருதா அப்படின்னா ஆலைகளில் இருக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம். அப்போ வேறு சைடில் போகுது. சட்டவிரோத பார்கள்னு வந்துட்டாலே உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாதாரணமாக நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் சட்டவிரோத பார்கள். அப்போ பார் லைசன்ஸ் முறைகேடு இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே பெரிய சிக்கலை போய் முடியும். இந்த மேனிப்புலேட்டிங் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சீரியஸாக பார்க்கப்படும். அப்போ இது வந்து ஒழுங்காக நடந்தால் அண்ணாமலை சொல்கிற மாதிரி பெரிய நெருக்கடியில் போய் முடியும்.
ஓகே. அண்ணாமலை அவர்கள் இன்றைய பிரஸ் மீட்ல இன்னொரு வார்த்தையும் விட்டிருந்தாரு. நம்பர் 1 அக்யூஸ்ட் வந்து senthil balaji கிடையாது, ஸ்டாலின் அப்படின்றாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் போல் இந்த வழக்கிலும் ஸ்டாலின் அவர்கள் முற்றுமா இந்த வழக்கு அவரை நோக்கி?
அவரே அதை என்ன சொல்கிறாரு, என்னுடைய யூகன்றார்.
ம்.
என்னுடைய யூகம் போச்சுன்னா அப்படி வரும்ன்றாரு.
ம்.
யூகத்துக்கெலாம் நம்ம எப்படி இது பண்ண முடியும்? விசாரணை, நான் தான் சொல்கிறேனே, விசாரணை சரியாக போச்சுன்னா அது ஒரு செயின் மாதிரி போகும்.
ம். ம்.
அப்போ யார் சம்மந்தப்பட்டதுன்னு போச்சுன்னா யார்கிட்ட வேணாலும் போகலாம்.
ஓகே.
அண்ணாமலை சொல்கிறாரு, அது யார்கிட்ட வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம். அதனால் விசாரணை நீங்கள் நான் நினைக்கிற மாதிரியா இருக்கும். இல்லை அங்கே என்ன நடந்ததுன்றது நீங்களும் நானும் நினைக்க முடியாதுல்ல. நாம் எதிர்பாராததெல்லாம் நடந்திருக்கும். ஏன்னா மிக பெருந்தொகை ஜென்ரேட் ஆகிருக்கு. நீங்கள் வந்து அந்த தொகை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிசி ஆக்ட், அதாவது நேராக வர முடியாது. அவர் அமைச்சர் சொன்ன மாதிரி சாதாரண வழக்கு கிடையாது. லஞ்ச ஒழிப்பு பிரிவின் கீழே பிசி ஆக்டு 13B கீழே பதிவு பண்ண வழக்கு. அப்போ அதிலேருந்து பண்ணும் பொழுது கோர்ட்டுலாம் அதை சீரியஸாக எடுத்துக்கும். அப்போ அந்த இதுலேருந்து பணம் வருது, பிஎம்எல் ஆக்டில் இந்த பணம் வருது அப்படின்னா இந்த பணம் எங்கெங்கே போயிருக்குன்றது ரொம்ப சீரியஸாக பார்க்கப்படும்.
ம்.
அப்போது நீங்கள் அதில் மாட்டுறீங்கன்னா மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின், இதெல்லாம் இவங்க யாரும் வந்து விடுதலைலாம் வாங்கலையா, ஜாமீனில் இருக்காங்க, அவ்வளோதான்.
ஜாமீன்ல இருக்காங்க. இல்லை, இப்போது டெல்லியிலையும் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு போயிருந்ததுல அந்த வழக்கு, மதுபான ஊழல் வழக்கு. ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் வராதுன்னு நினைக்கிறீங்களா?
அதை தான் நான் சொல்கிறேனே, நான் எப்படி சொல்ல முடியும்?
ஓகே.
நான் தான் கிளியர் கட்டாக சொல்கிறேனே. விசாரணை அடுத்தடுத்துன்னு போச்சுன்னா, யார் யார் கரெக்டாக போச்சுன்னா பெரிய அளவில் நெருக்கடி dmk கவர்மெண்ட்டுக்கு வரும்ன்றேன்.
ம். ஓகே.
ஏன்னா அவங்க அந்த ப்ரெஸ் நோட்டில் சொல்லியிருக்கிறதெல்லாம் நம்ம சொல்லல, அதில் சொல்லியிருக்கிறதெல்லாம் நீங்கள் அடுத்தடுத்து விசாரணைன்னு போனால் அப்போ அது ஒரு பெரிய சிக்கலாக அரசுக்கு போய் முடியும்.
ஓகே. தேர்தலில் இது எதிரொலிக்குமானா?
பெரிய சிக்கலாக மாறுது, கைதுகள் வருது, சம்மன்கள் போகுதுன்னா தேர்தலில் எதிரொலிக்கும்.
ம்.
அதை வந்து bjp மற்றவர்கள் அரசுக்கு எதிராக பயன்படுத்துவாங்க. கூட்டணி கட்சிகள்கிட்டையும் ஒரு கலகலப்பு ஏற்படும். ஏன்னா இப்படிப்பட்ட இதுக்கு நம்ம போய் இந்த கூட்டணி நின்று நம்ம இதாக வருதான்னு அப்போ கூட்டணி கட்சிகளுக்கும் சிக்கல் வரும். இல்லைன்னா கூட்டணி கட்சிகள் என்ன பண்ணும், எப்பா உன் பேர் கெட்டு போய் கிடக்குது, நாங்கள் தான் முட்டு கொடுக்கணும், அதனால் இந்த தடவை என்ன பண்ணுற, 6ன்றதை ஒரு 20ஆக கொடு அப்படின்னு டிமாண்ட் பண்ணலாம்.
ம். ம்.
நேற்று ஆரம்பிச்சிட்டார்ல,
ஓகே. 1 இயர்ஸ் சொல்லிட்டு தான் இருக்காரு.
பாராட்டுகிறேன் அண்ணாமலையுடைய இந்த மதுவுக்கு எதிரான இந்த முறைகேடுகளுக்கு எதிரான போராட்டத்தை நான் பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன்.
ம். ம். வரவேற்கிறேன்.
எங்களுக்கும் கொஞ்சம் சீட்டு பார்த்து போட்டு கொடுங்க.
ஓகே. இதெல்லாம் இண்டிகேஷன்.
நேற்று வந்தவங்களாம் நடிக்கிறேன், அவ்வளோதான்.
இதெல்லாம் இண்டிகேஷன். ம்.
பங்கு நிலமை சரியில்லை, நான் தான் முட்டு கொடுக்கணும். உடனே அவர் சொல்லுவார், பங்கு என்ன அவனுக்கு அவ்வளோ கொடுத்துட்டு 20 கொடுத்தா அப்போ நாங்கள் என்ன தொக்கா, எங்களுக்கு 20 கொடு.
ஓகே.
இவங்களாம் சின்ன பசங்கப்பா, நாங்கள் 100 ஆண்டு கடந்த பேரியக்கம், 60 சீட்டு வாங்கி நின்னவங்க, 3 சீட்டுக்கு சண்டை போட்டவங்க, 60 சீட்டாக 63க்கான சண்டை போட்ட ஆளுங்க நாங்கள். ஏதோ நீ ஜெயிக்கணுன்ற 25 சீட்டு ஒத்துக்கணும். இந்த தடவைலாம் அது முடியாது, 50 சீட்டு கொடு. அதனால் அந்த நெருக்கடியும் திமுக வரும்.
ஓகே. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா, டைரக்ட்டா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு திமுகவை. Tasmac இருக்கட்டும், இது முன்னாடி மகளிர் தினத்தன்று ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. இப்போ விஜய் எப்படி எதிர்கொள்ள போறாங்க இவங்க?
விஜய் ஏதாவது பண்ணாதானங்க எதிர்கொள்கிறதுக்கு,
பட் ஆனால் அவர் வந்தாலே ஒரு இம்பாக்ட் இருக்குல்ல மீடியா மத்தியில்.
வந்தால் தானேங்க.
ம். இல்லை வருவார் சார், டெஃபினட்டாக வந்துட்டார் அரசியலுக்கு.
ஏங்க அது கூட வரவங்கள சொல்ல முடியல, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ம்.
அதாவது இவ்வளோ நாளாக வேறு சில பேர் எழுதி கொடுத்துருந்தாங்க, யாரோ எங்கேயோ அப்படின்னு எழுதி கொடுத்துருந்தாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது ஆதவ அர்ஜுனா இவங்க கையில் போச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
கொஞ்சம் நேரடியாக தொட்டு வர்ற மாதிரி அறிக்கை வந்துச்சு. நான் கேட்குறேன், bjp செயல்பாடும் அதிமுக செயல்பாடும் தவெக செயல்பாடும் இந்த Tasmac விவகாரத்தில் நீங்கள் மார்க் போடணுன்னா எதுக்கு போடுவீங்க?
ஆப்வியஸாக bjpக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடலாம். ஏன்னா அவங்க டைரெக்டாக வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
ஒன்று ஃபஸ்ட் பிளேஸு, செகண்ட் பிளேஸு
ம். ம். செகண்ட் பிளேஸ் யாரும் இல்லை இப்போதைக்கு பெருசாக.
ஓரளவுக்கு இந்த பிரச்சனையை சட்டமன்றத்தில் இது பண்ணி வெளிநடப்பு பண்ணது அப்படின்னு அதிமுகவே உங்களால் கொடுக்க முடியலன்னா விஜய்க்கு என்ன கொடுப்பீங்க?
அது அதிமுக. ம். அதுக்கப்புறம் விஜய். ம். விஜய்க்கு டெஃபரெண்டாக கொடுக்க முடியாது.
ஆனால் இவங்க 3 பேரோட விஜய் இந்த விஷயத்தில் இறங்குனா, இப்போ அண்ணாமலை மாதிரி இறங்குனா என்ன ஆகும்?
ம். ம். பெரிய இம்பேக்ட் இருக்கும். அதுதான் நானுமே எதிர்பார்க்குறேன். இப்போ வந்துட்டாருன்னா அப்படின்ற ஒரு இம்பேக்ட் இருக்கும்ல. திமுகவுக்கு எந்த மாதிரி நெருக்கடியாக இருக்கும்?
எதிர்பார்க்குறதெல்லாம் நடக்குமா? அதான பிரச்சனை.
அதுக்கு தான் சார் வந்திருக்காரு அரசியலுக்கு அவர்.
அதுதான் வந்திருக்காருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அவர் எதுக்கு வந்திருக்காருன்னு அவர் தானே தீர்மானிக்கணும்.
ம்.
அதுக்கு தான் வந்திருக்காருன்னா விஜய் தான் வர முடியல.
ம்.
மாவட்ட தலைநகரங்களில் இல்லை சென்னையிலையாவது இந்த bjp பண்ண மாதிரி புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் ஒரு போராட்டம் நடத்த வேண்டியதானே?
என்ன தயக்கம் சார்? ஏன் நடக்க மாட்டேங்குது? தாவைக்களும் சரி, மற்ற கட்சியிலும் சரி, இது பெரிதளவில் கொண்டு போக மாட்டேங்கிறாங்களே.
அவ்வளோதான். பயிற்சி இல்லை ஒன்று, ரெண்டாவது பயம், நம்ம ஏன் இதை பண்ணணும், மூணாவது நம்ம இதெல்லாம் பண்ணாட்டி கூட நம்மளுக்கு ஜனங்க பெரிய வரவேற்பு கொடுப்பாங்க நம்புறது.
ம். ம்.
இன்னொன்று எது அரசியல்னு செய்ய தெரியல. அண்ணாமலைக்கு தெரியுது, ஏடிஎம்கே செய்யலைல்ல.
ம்.
நீங்கள் இந்நேரத்துக்கு dmk யோ நீங்கள் செஸ் மாதிரி தாங்க. செஸ்ஸு நீங்கள் விளையாடிருக்கீங்களா?
ம். விளையாடியிருக்கேன்.
இப்போ நீங்கள் நான் செஸ் விளையாடும் போது நான் எடுத்தோடனே பட்டுன்னு ஆர்ஸை வெளியே கொண்டு வந்து 2 ஆர்ஸை வெளியே கொண்டு வந்து பட்டு பட்டு பட்டுன்னு உங்கள்கிட்ட உள்ளே பூண்டுட்டேன் வச்சிங்க, என்ன பண்ணுவீங்க?
ம். ஆர்ட்ஸ் ஓகே.
டிஃபென்ஸு போயிடுவீங்க.
டிஃபென்ஸ் தான் போய் ஆகணும் நம்ம.
ஐயோ இது உள்ளே போருமா, இதை பண்ணும்போது நான் டக்குன்னு இங்கே தூக்கி வச்சேன்னா ராஜாவுக்கு செக்குன்னு வச்சேன்னா இதை தடுக்க பார்ப்பீங்க.
ம்.
அடுத்து டக்குன்னு ராணியை வெளியே கொண்டு வந்து சல்லுன்னு வச்சேன்னா என்னடா இது இதுன்னா இதுலேயே தான் உங்கள் மைண்டு ஓடும். டிஃபென்ஸ் மூட்லேயே இருப்பீங்க.
ம்.
நான் வந்து அஃபென்ஸ் மூடில் இருப்பேன். செஸ்ஸு அதுதான், வாழ்க்கையும் அதுதான்.
ம்.
செஸ் இப்போ நீங்கள் அஃபென்ஸ் எடுத்தீங்கன்னா நான் டிஃபென்ஸுக்கு மாறிடுவேன். அந்த மாதிரி இன்றைக்கி திமுக அஃபென்ஸ் எடுத்துக்குது. செங்கோட்டையனுக்கு அவருக்கும் பிரச்சனை. இவர் இப்படி போனார்னா அவர் அப்படி போகிறாரு. இவர் கொக்கோ கோலா குடிச்சா அவர் பெப்சி குடிக்கிறாரு. இவர் சிக்கன் பிரியாணி வாங்கினா அவர் மட்டன் பிரியாணி வாங்குறாரு. இப்படி டெய்லி ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. நீங்கள் பதிலுக்கு இந்த Tasmac பிரச்சனையில் நீங்கள் அஃபென்ஸ் எடுத்தா அண்ணாமலை மாதிரி அடி இறங்கடா, மாவட்ட தலைநகரங்களில் போராட்டம், அது அவரை பேட்டி கொடுக்கணும், இவரை பேட்டி கொடுக்கக்கூடாது, நீங்கள் இது பண்ணுங்கள் அதை பண்ணுங்க அதை பிடிச்சோன்னா அவங்க டிஃபென்ஸ் மூடு போயிடுவாங்க.
ஓகே. இப்போ நீங்கள் பேசும்போது சொல்கிறீங்க, திமுக கட்டுப்பாட்டில் ஊடகங்கள் இருக்குது, அவங்க செட் பண்ணுற அசைன்மெண்ட் தான் அவங்க பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இதை ஏன் அதிமுகவாலேயோ பாஜகவாலேயோ தமிழக ஊடகங்களை கட்டுப்படுத்த முடியல? அந்த அளவுக்கு பணம் இல்லைன்னு நம்ம எடுத்துக்கணுமா? எப்படி பார்க்குறது இது?
பொதுவாக ஆளுங்கட்சி இப்போ போன ஆட்சியில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை ஆரம்பித்தது அதிமுக தான்.
ம்.
அவங்க கட்டுப்பாட்டில் இதே ஊடகங்கள் இருந்து இதே லகடப்பாண்டிகள்லாம் இருந்தாங்க. ஆட்சி மாறணும்னு இங்கே வந்துட்டாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது.
ம். இல்லை, பட் நம்ம அதிமுக ஆட்சியில் சார் நான் பார்த்துருக்கேன், இந்த அளவுக்கு வந்து ஊடகங்கள் வந்து அசைன்மெண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணதை நான் பார்த்ததில்லை.
கூடுதலாக
Because அங்கேயும் வந்து ம்.
நான் அதை தான் சொல்ல வந்தேன்.
ஓகே.
கூடுதலாக பத்திரிகையாளர்களில் ஒரு செட்டு தெரிந்தோ தெரியாமலோ திமுக ஆதரவு குடும்பத்துலேருந்து அப்படியே ட்ராவல் பண்ணி வரோம்.
ம். ஓகே.
திமுக தெரிந்தோ தெரியாமலோ தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணோன்னா அது பாஜக எதிர்ப்பு அரசியல், வலதுசாரி எதிர்ப்பு அரசியல்ன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. சிறுபான்மை ஆதரவு, பாஜக எதிர்ப்பு அரசியல், மத்திய அரசு எதிர்ப்பு அரசியல் அப்படின்னு.
ம்.
அப்படி வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கிற ஊடகவியலாளர்களும் அதுக்கு ஈல்டாயிடுறாங்க. அவங்க எப்படி பார்க்குறாங்கன்னா, இந்திய திணிக்கிறான் அப்படின்றாங்க. ஏய் எங்கேயா திணிக்கிறான், அவன் வந்து மும்மொழி கொள்கை தானே கொண்டு வரான், அதில் எனி ஆப்ஷனல் லாங்குவேஜ் தானே கொண்டு வரான், அதெல்லாம் இல்லை ஹிந்தி. அப்போது நுணுக்க அரசியல் தெரியல, இவங்களுடைய நரேட்டிவில் அவங்க பலியாகிறாங்க. அதையும் தாண்டி இன்னொன்று இருக்குது, நம்ம வந்து இப்படி இல்லை இல்லை மும்மொழி கொள்கை கரெக்டு தான்னா நம்மளை கொண்டு போய் சங்கின்றுவாங்களோ அப்படின்னு பயத்துலேயும் கடவுளை பார்த்த அந்த அண்ணா இது வடிவேல் கதை மாதிரி கடவுள் தெரிகிறார், ஆமாம்மா தெரியா தெரியும் எனக்கும் தெரியாதுன்ற மாதிரி இங்கே இருக்கிறாங்க.
ம்.
இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் இன்னொன்று மாப் மென்டாலிட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க. நீங்களே கேட்டிங்கல்ல, சண்டை ரெண்டு பேருக்கும் செங்கோட்டையனுக்கு இருக்கும், எங்கே சண்டைன்னு கேட்டால் இல்லை இல்லை சொல்கிறாங்க.
ம்.
சசிகலா போய் பார்த்தாரு, எங்கே இல்லை சொல்கிறாங்க.
இல்லை, நமக்கு காட்டப்படுறதை நம்ம நம்பிடுறோம்.
அதுதான் அதுக்கு பேர் மாப் மென்டாலிட்டின்னு வாங்க.
ஓகே.
ஊரே ஒரு பக்கம் ஓடும்போது நம்மளும் அப்படி ஓடிடுவோம்.
ம். ம்.
ஊரே லுங்கி கட்டியிருந்தப்போ நம்ம லுங்கி கட்டியிருந்தோம். இப்போ லுங்கி கட்டி வெளியே வரோமா?
இல்லை.
டவுசர் போட்டு வரோமா? ஏன்
ம். ஓகே. நம்ம அடாப்ட் ஆகிட்டோம் அதுக்கேற்ற மாதிரி.
அத்தான் கண்ணாலா என்னங்க அப்படி பேசியிருந்தவங்களாம் டேய் என்னடா வாடா போடா பேசுகிறாங்களா?
ம். ம்.
அது எப்படி வந்துச்சு? நீங்கள் மட்டும் தனியாக கொண்டு வந்தீங்களா? ஊரே எல்லாம் டிவியில் அதில் இதில் லவ்வர்னால் வாடா போடான்னு பேசணும். நானும் பேசுவேன். அம்மா அப்பா இருப்பாங்க, கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க, அரேஞ்சு மேரேஜாகவே இருக்கும். அவன் என்ன பண்ணுறான்னா அவன் வந்து அப்படி தான் அப்படின்வாங்க. அவங்க அம்மாவுக்கு வயிறு எரியும், இந்த மாதிரி வாடா போடான்னு பொது இடத்துல பேசுகிறாள்னு. அப்போது இந்த இதெல்லாம் எப்படி வருது? தானாக வருதா? ஏப்ரல் இது பிப்ரவரி 14 கொண்டு போய் பச்சை சட்டை, இந்த சட்டை போட்டுக்கிறது, இந்த பூ ஏன் வருது? எங்கேருந்து வந்துச்சு? ஊரே ஒரு பக்கம் ஓடும்போது நம்மளும் அதில் சேர்ந்துக்கிட்டு இப்படி தான் அப்படி தான்றது. அப்போ இந்த மென்டாலிட்டியை மாப் மென்டாலிட்டின்னு சொல்லுவோம். இது அரசியல்லையும் இருக்குது. இந்த மாப் மென்டாலிட்டி எல்லாம் இரையாகிறது, ஊடகவியலாளர்லேருந்து எல்லாருமே. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பீரியடில் இது எல்லாமே மோசம். இங்கிலீஷ் படிச்சிருக்கிற அவர் முன்னேறிடுவார். இங்கிலீஷும் ஒரு தொடர்பு மொழி தான், அதை வச்சுட்டுலாம் முன்னேற முடியாது. நீங்கள் இன்ஜினியரிங்கே படித்தாலும் நீங்கள் அதை உணர்ந்து படித்தா தான் நீங்கள் இது பண்ண முடியும். இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சன்றதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இதெல்லாம் இருக்கிறதுனால இங்கே இந்த மாதிரி கொள்கைகள் ஜெயிக்கப்படுது. இவங்க மோசம் மோசம்னு காண்பிக்கிறாங்க.
ஓகே. அடிப்படையில் ஊறி போயிருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் அப்படி சொல்லுங்க.
ஆமாம்,
ஓகே. இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் வந்து திமுகவை கடுமையாக எதிர்ப்பார். ஆனால் இந்த விஷயத்தில் அவருமே சைலண்டாக இருக்கார். ஏன் சார்?
எதில்
Tasmac ஊழலில் பெருசாக எதுவும் பண்ணுற மாதிரி தெரியலையே.
பேசியிருக்காரு, பேசுகிறாரு.
ம்.
ஊடகங்கள் காட்டுறது ஒன்று இருக்குல்ல, எது என்ன ஏதுன்னு.
ம்.
இன்னொன்று அவங்க ஆர்ப்பாட்டம் அறிவித்து இதெல்லாம் பண்ணணும். அது என்ன அறிவிச்சு எந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்றது ஒன்று இருக்குது. அதனால் கம்மி தான். என்னை கேட்டால் கொஞ்சம் வேகம் அதில் கம்மியாக தான் இருக்குது.
ஓகே. மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.